வேற ஒருத்தரோடையுமே ஒன்றும் கதைக்க வேண்டாம்.
சரி சரி, ஒரு
உங்களுக்கு வருத்தம் வந்துடும், கொண்டு போ. நாங்க வீட்டை வந்து பார்க்குறோம். வீட்டை வர வேண்டாம். வேற ஒருத்தரோடையுமே ஒன்றும் கதைக்க வேண்டாம்.
சரி சரி, ஒரு
அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் சொல்ல போகிற விடயம் உங்கள் உள்ள பல tamil அரசியல்வாதிகளுக்கு சில நேரத்தில் சுடும். அதாவது நான் சொல்கிற விடயம் அப்படியா இருக்கலாம். தயவு செய்து மன்னிச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் ஒன்றும் அங்கே வெட்டி கிழிக்கல, இவ்வளவு காலம் 15 ஆண்டு கழிந்து விட்டது. ஸோ இனியும் பொறுத்தது உங்களோட போதும் என்று தான் நான் சொல்லுவேன். ஆனால் பாருங்க, ஒரு தலைவன், அதாவது ஒரு சிம்பிளாக சொல்லப்போனால், மற்றவன் அக்கறைப்படுறவன், மற்றவன் பிள்ளைக்கு வருத்தம் வந்துடும், மற்றவன் நசிபட்டு சாகக்கூடாது, இல்லை மற்றவன் நிற்கக்கூடாது, இல்லை நீ போ உன் பிள்ளையை கொண்டு வருத்தம் பெறப்போகுது பிள்ளைக்கு, உன் வீட்டை நான் தேடி வார் என்று சொல்றவன் அவன் தலைவனா? அதை பற்றி அக்கறை இல்லாமல் கடந்து செல்றவன் தலைவனா? ஸோ அப்படி இந்த அர்ச்சுனா டாக்டரில் வந்து பல விடயங்களை நான் கண்டேன். இது அதாவது கண்ட விடயத்தை நான் சொல்றதில் மற்றவன் குறணைச்சாலும் எனக்கு தப்பில்லை. ஏனெண்டா ஒரு தலைவனண்டா வந்து நாங்கள் பேசி மக்களை கூப்பிடக்கூடாது. அதாவது தலைவன் வந்து பேச போறான் மக்களை வாங்கோண்டு கூப்பிடக்கூடாது. தலைவன் வரக்கு முன்னமே அங்கே மக்கள் கூட்டம் திரள வேணும். அதுதான் இந்த அர்ஜுனா ஆண்டவருக்கு நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னா மற்றவன் அதாவது வந்து நிற்கிறான், அதுக்கு பிறகுதான் இவர் வாங்க வார. அடுத்ததாக பார்த்தோம்னா எங்கே பிரச்சனை நடந்தாலும் இந்த மன்னாருக்கெல்லாம் இவர் போகணும். இவர் மன்னாருக்கு போகாம விட்டுட்டு மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி அப்படியே ஒரு இடத்த போய் பாராளுமன்றத்தில் அங்கே இங்கே கா கா ஹான்னு கத்தி போட்டு பேசாமல் வார மாதம் வார 1 லட்சம் 2 லட்சம் வாங்கி கொண்டு அங்கே அரசியல் கொள்ளைகளையும் அடித்து கொண்டு வாழ்க்கையை நிம்மதியாக ஓட்டி இருக்கலாம். ஆனால் என்னத்துக்காக இந்த மனிதன் அங்கே போக வேணும்? என்னத்துக்காக அங்கே போய் கேட்டு அங்கே சிக்கலை அம்பிட்டு ஜெயிலுக்கு போகணும்? அடுத்தது அந்த ஜெயிலுக்கு போறார் பாருங்க, அடுத்த தலைவன். எவன் ஜெயிலுக்கு போறானோ அவன் ஏதோ ஒரு வகையில் அரைவாசி தலைவனாகக்கூடிய தகுதி உண்டாகுது. ஏண்டா ஜெயிலுக்கு போகாம தலைவனாக இருக்கிறான்டா அவன் எல்லாத்துக்கும் சமாளிச்சு போறான் அர்த்தம். ஸோ எதிர்க்க இல்லை என்று அர்த்தம். அந்த எதிர்க்காதவன் எங்களுக்கு நல்ல தலைவனாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதாவது இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கண்ட தலைவன் ஏன் எங்களுக்கு தலைவனாக இருக்கிறார். அந்த அரசாங்கத்தை எதிர்த்தார், அதனால எங்களுக்கு தலைவனானான். அதால உண்மை. அரசாங்கத்தை அசெக்ட் பண்ணி சமாளித்து போயிருந்தால் அவர் எங்களுக்கு தலைவனாக இருக்க முடியாது. ஓகே, நல்ல தலைவன் எங்களுக்கு கிடைச்சிட்டு நான் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.